Hello, welcome to வாகை மகிழுந்து மோட்டார்ஸ். நான் உங்கள் வாகை ஆனந்த். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் ட்ரைனிங் சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம புதுசாக வேலை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த டெக்னிக் இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டு இல்லை இந்த ஃபீல்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வேலை கற்றுக்கலாம். இது வந்து ஆறு மாதம் கோர்ஸ் மேக்ஸிமம் இருக்குது. நீங்கள் யார் வேணால் வரலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா எர்டிகா. ஸோ இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா கியர் கம்ப்ளைண்ட்டு, கியர் விழலை. ஸோ ஃபிஃப்த்து ஃபஸ்ட் செகண்ட் எந்த கியருமே விழலை. ஒரு ஒரு கியரு ஃபஸ்ட்டு மட்டும் விழுது, மீதி செகண்டு அதெல்லாம் பேக் ரிவர்ஸ் அதெல்லாமே விழலை. ஸோ இப்போது இதுதான் ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதில் மேக்ஸிமம் வந்து அந்த புஷ் ஒன்று போகும். ஃப்ரண்ட்டில் அந்த கியர் பாக்ஸ்க்கு மேலே ஒரு புஷ் ஒன்று வரும். ஸோ வந்து பாருங்கள், இதுதான் வரும் அந்த புஷ்ஷு. அந்த புஷ் போயிடுச்சு. ஸோ அந்த புஷ் வந்து வேறு வாங்கிட்டு வந்து இப்போ மாற்றுறோம். பாருங்கள், இது அந்த உள்ளே தான் வரும். லிங்க் மாதிரி சும்மா ஒரு சின்னதாக ரவுண்டாக ஒரு பட்டன் லாக் மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு அதில் பழசில் அதில் வரும். அது வந்து ரப்பர் மாதிரி தான் வரும். அது தேஞ்சிடும். தேஞ்சிட்டு அது கொட்டிடும். ஸோ நம்ம வேறு வாங்கி போடுற மாதிரி இருக்கும். ஸோ அது புஷ்ஷோட ரேட் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே தான் வரும். ஸோ அந்த புஷ் வந்து வாங்கி இது தெரியுதுங்களா, அது இது மாதிரி தான் ரவுண்ட் பட்டன் மாதிரி வரும். ஸோ அந்த பட்டன் மாதிரி அதை கரெக்டாக போட்டுட்டு, ஸோ இது பேட்ரி எடுத்தால் தான் போட முடியும். ஸோ கொஞ்சம் நாள் பேட்ரி எடுத்துகிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கையை விட்டு போடலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முடிஞ்சால் பேட்ரி எடுத்துகிட்டு போட்டு பாருங்கள். ஸோ அதை போட்டுட்டு இப்போ ட்ரையல் ஓட்டி பார்க்க போகிறோம். ஸோ இது திருநின்றவூரில் இருக்க multi brand car service centre. இங்கே tinkering and painting, mechanical, A C, electrical work எல்லா ஒர்க்கும் பண்ணுறாங்க. ஈவன் வாட்டர் வாஷ்லேருந்து கார் பாலிஷ் எல்லாமே பண்ணுறாங்க. எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் வரும். ரெண்டு மூணு லிங்க் வரும் இது. ஸோ இது எந்த லிங்க் போயிருக்குன்றதை பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கியர் லாக் வரும். ஸோ இந்த லிங்க் தான் போயிருக்குது இல்லை. ஸோ அந்த அந்த பட்டன் சாரி அந்த புஷ் அந்த புஷ் வந்து வாங்கி அதில் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், இப்போ எல்லாம் கியர் வருது. ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட்டு. அந்த கியர் தான், அந்த கியர் புஷ் தான் கம்ப்ளைண்ட் இது. ஸோ இது திருநின்றவூருக்கு multi brand car service centre. உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே tinkering and painting, mechanical, A C, complete restore work எல்லாமே பண்ணித்தரோம். காரை பொறுத்த வரைக்கும் காரில் எந்த கார்னாலும் எடுத்துருவாங்க. இது மல்டி பிராண்டுன்றதுனால எல்லா வண்டியுமே நாங்கள் ரெடி பண்ணி தரோம். ஸோ எது வேணாலும் கொண்டு வாங்க. ஸோ அதுதான் இப்போ எல்லாமே மாட்டியாச்சு. ஸோ இப்போ ட்ரையல் ஓட்டி பார்க்குறோம் பாருங்கள். ஸோ அப்போ அந்த கியர் எல்லாமே விழுதான்றதை ட்ரையல் ஓட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வண்டி கொடுக்க வேண்டியது. ஸோ உங்கள் இது வந்து multi brand car service centre. So திருநின்றவூரில் இருக்குது. இங்கே tinkering and painting, mechanical, A C, electrical work எல்லாமே பார்த்து பாருங்கள். ட்ரையல் ஓட்டி பார்க்குறோம். இப்போ எல்லா கியருமே நல்லா ஸ்மூத்தாக விழுது. ஸோ எல்லா கியரும் ஓட்டி பார்த்துட்டோம். ஸோ நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா சும்மா இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அது டெலிவரி கொடுத்துருவோம் நண்பர்களே. மே அடுத்த ஒரு வண்டியில் வேறு ஒரு கம்ப்ளைண்ட்டோடு நம்ம சந்திக்கலாம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். நன்றி நண்பர்களே.